Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 2க்கு நல்லா வேகமாக ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்க. நம்ம அகாடமி சார்பாக தடம் ஃபுல் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஃபுல் டெஸ்ட் யூடியூப் வலைத்தளத்துல கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நீங்க நம்பர் 1 ஃபுல் டெஸ்ட் எழுதுறீங்க, சரிங்களா? இந்த ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா தடங்குற நேம்ல நீங்க வேற எங்கேயும் ரிஜிஸ்டர் பண்ண தேவை கிடையாது. யூடியூப் மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த டெஸ்ட் வந்து சொன்ன டேட்ல ரிலீஸ் ஆயிரும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா எக்ஸாமுடைய பேட்டர்ன், அசல் பேட்டர்ன் அடிப்படையிலேயே தமிழ் என்னென்ன யூனிட்ல மொத்தம் 7 யூனிட் இருக்கோ அந்த என்னென்ன யூனிட்ல எவ்வளவு நம்பர் ஆஃப் கொஸ்டின் இருக்குமோ அதே மாதிரி அதே பேட்டர்ன்ல கொஞ்சம், ஏன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் கேட்டிருக்காங்க. ஒரு சில வினாக்கள் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய வினாக்களாகவும் ஒரு சில வினாக்கள் கொஞ்சம் எளிமையாகவும் தான் நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அப்புறம் அடுத்த 100 கொஸ்டின் வந்து ஜிஎஸ் மிக்சடா இருக்கும், ஓகேங்களா? பாலிட்டி, ஜியாகிரபி, ஹிஸ்டரி எல்லாமே மிக்சடா இருக்கும். லாஸ்ட் பேஜ்ல மேக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட் பேஜ்ல இதே டெஸ்ட்ல இதுக்குரிய லாஸ்ட் பேஜ்ல உங்களுக்கான ஆன்சர் கீ இருக்கும். டெஸ்ட்டை நல்லபடியா எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்ட் எழுதுறீங்க, ஓகேங்களா? ரிலாக்ஸா எழுதிக்கோங்க, எந்த விதமான பதற்றமும் வேணாம். இந்த டெஸ்ட் தான் உங்களுக்கு அங்க வரப்போகுதுன்னு பயப்படவும் வேணாம். ஒரு டெஸ்ட் எழுதுறது நம்மளுடைய பிராக்டிஸ்க்காக தான். இதுல எந்த அளவுக்கு நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்றோமோ அதை விட அங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். இங்க ஓரளவுக்கு பண்ணா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். நம்பிக்கையோட கான்பிடென்டோட இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க. அடுத்தடுத்த ஃபுல் டெஸ்ட் ரிலீஸ் ஆகும், ஓகேங்களா? அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.